புரட்சி தலைவர் mgr அவர்கள் nadodi mannan அப்படின்னு ஒரு படத்தை எடுக்கிறாரு. அந்த படத்துல பல பாடல்கள் எழுதுறவரு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள்.
தூங்காதே தம்பி தூங்காதே.
மாட்டு வண்டி போகாத இடத்துக்கு கூட பட்டுக்கோட்டையின் பாட்டு வண்டி சென்றது.
காடு வளைஞ்சென்ன மச்சான் நமக்கு கையும் காலும் தான் மிச்சம்.
கதை வசனம் எழுதுறவரு கவியரசர் கண்ணதாசன் அவர்கள்.
நீங்கள் மாளிகையிலே இருந்து மக்களை பார்க்கிறவர்கள், நான் மக்களோடு இருந்து மாளிகை கவனிக்கிறவன்.
mgr கண்ணதாசனிடம் ஒரு விஷயம் சொல்றாரு, தன்னுடைய சொத்து சுகம் எல்லாத்தையுமே வித்து தான் இந்த படத்தை உருவாக்குறேன், அதனால இந்த படம் ஓஹோன்னு ஓடுனா நான் தான் மன்னன், இந்த படம் ஓடவே இல்லை அப்படின்னா நான் நாடோடி, நான் நாடோடி ஆகிறதும் மன்னன் ஆகிறதும் உன் கையில தான் இருக்குன்னு சொல்லி கண்ணதாசனை நம்பி எடுத்த படம்.
மக்கள் அழுத கண்ணீர் ஆறென பெருகும். சண்டை வேண்டாம், உணவு வேண்டும், வாழ்வு வேண்டும் என்று அலறுவார்கள். அவர்களை அடிக்கச் சொல்லுவார் தளபதி.
அறுபத்தி நான்கு வருடங்களை கடந்து இன்றுமே தமிழ் சினிமாவுல தனக்குன்னு ஒரு இடத்தை பிடிச்சிருக்கிற ஒரு படம் வந்து nadodi mannan.
அல்லும் பகலும் தெருக்கல்லாயிருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டிக் கொண்டார்.